இந்தியாவின் புதிய நாடாளுமன்ற கட்டடத்தை கடந்த மே இருபத்தெட்டாம் தேதி பிரதமர் மோடி திறந்து வைத்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இதற்கான கட்டுமான பணிகள் தொடங்கியது. அடிக்கல் நாட்டு விழா இரண்டாயிரத்து இருபது டிசம்பர் பத்தாம் தேதி பிரதமர் நடத்தினார். இந்திய மக்கள் அமிர்த பெருவிழாவுக்காக ஒரு பரிசை வழங்கியுள்ளனர் என்று பெருமையாக சொல்லிக் கொண்டார் பிரதமர். புதிய நாடாளுமன்றத்தில் மூன்று நுழைவாயில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஞானதுவார், சக்தி துவார், கர்மதுவார் என்றெல்லாம் பெயர் சூட்டினார்கள். புதிய கட்டடத்தின் மக்களவை அறையில் செங்கோல் வைக்கப்பட்டுள்ளது. அறுபத்தைந்தாயிரம் சதுரடியில் பழைய நாடாளுமன்ற கட்டடத்தை விட மூன்று மடங்கு பெரிதாக கட்டினார்கள். தொள்ளாயிரத்து நாற்பது கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டது என முரசொலி தலையங்கம் தெளிவாக எடுத்துரைத்துள்ளது. புதிய நாடாளுமன்றம் என்பது நூற்று நாற்பது கோடி மக்களின் பிரதிபலிப்பாகும். இந்தியாவின் உறுதியை உலகுக்கு எடுத்துரைக்கும் நமது ஜனநாயகத்தின் கோவில். இந்தியா அடிமை மனப்பான்மையை விட்டு கலையின் பழமையான பெருமையை தழுவி நிற்பதற்கு நாடாளுமன்ற கட்டடம்தான் வாழும் உதாரணம். கட்டடத்தின் ஒவ்வொரு துகளிலும் ஒரே பாரதம், உன்னத பாரதம் என்ற உணர்வை நாம் பெறுகிறோம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டார்கள். இந்த அத்தனை பெருமைகளையும் கேள்விக்குள்ளாக்கிய கேலிக்குள்ளாக்கிய நாளாக அமைந்துவிட்டது என விமர்சிக்கப்பட்டுள்ளது. நான்கு பேர் உள்ளே நுழைந்து கண்ணீர் புகையை வீசினார்கள். இந்தியாவின் பாதுகாப்பை நினைத்து அனைவரது கண்களும் எரிகிறது. இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு நாடாளுமன்றத்துக்குள் தீவிரவாத தாக்குதல் நடந்தபோதும் பாஜக தான் ஆட்சியில் இருந்தது. இப்போதும் பாஜக தான் ஆட்சியில் இருக்கிறது. இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதே நாளில் இந்த சம்பவம் நடந்துள்ளதை நினைவு கூர்ந்த முரசொலி, நாடாளுமன்றத்துக்குள் செல்ல நான்கு கட்ட கடும் சோதனைகள் இருக்கும் நிலையில் தடை செய்யப்பட்ட பொருட்களுடன் மர்ம நபர்கள் இரண்டு பேர் எப்படி நுழைந்தனர் என கேள்வி எழுப்பியுள்ளது முரசொலி. மர்ம நபர்கள் இருவரும் காலணிக்குள் மறைத்து வைத்திருந்த புகை குண்டுகளை எடுத்து வீசியது நாடாளுமன்ற கண்காணிப்பு கேமராக்களில் பதிவான காட்சிகள் மூலம் தெரிய வந்துள்ளது. திடீரென இருவர் மக்களவைக்குள் குதித்ததை பார்த்த மக்களவை உறுப்பினர்கள் துரிதமாக செயல்பட்டு அவர்கள் இருவரையும் மடக்கி பிடித்து அவை காவலர்களிடம் ஒப்படைத்ததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இல்லையென்றால் இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற சம்பவம் போன்று மீண்டும் நடைபெற்றிருக்க வாய்ப்புள்ளதாகவும் எம்பிக்கள் கூறியதை முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. மக்களவையின் பார்வையாளர்கள் மாடத்தில் அமர்ந்திருந்த இருவரும் திடீரென மக்களவைக்குள் குதித்து சர்வாதிகாரம் ஒழிக என்று கோஷம் எழுப்பி வண்ணத்தை உமிழும் கண்ணீர் புகை கருவியை கையில் வைத்திருந்தபடி நாடாளுமன்றத்துக்குள் புகுந்தனர். நாடாளுமன்றத்துக்குள் ஒரு பார்வையாளர் நுழைய வேண்டும் என்றால் நான்கு கட்ட பாதுகாப்பு சோதனையை கடக்க வேண்டும். ஒவ்வொரு கட்டத்திலும் மெட்டல் டிடெக்டர் மற்றும் ஸ்கேனர் சோதனை நடத்தப்படும். இவ்வாறு நாடாளுமன்றத்தில் அவைக்குள் பார்வையாளர்களாக நுழைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் பரிந்துரை கடிதம் அவசியம். இந்த பரிசோதனைகளின் போது அந்த கடிதமும் சோதனை செய்யப்படும் என தெளிவாக எடுத்துரைத்துள்ளது முரசொலி.
இரண்டாவதாக, நாடாளுமன்றத்தின் வரவேற்பறையில் பார்வையாளராக நுழைபவரின் பெயர், முகவரி, அடையாள அட்டை, எம்பியின் பரிந்துரை கடிதம் அனைத்தும் சரிபார்க்கப்படும். பிறகு மக்களவை மற்றும் மாநிலங்களவைக்குள் நுழைவதற்கான இடத்தில் மூன்றாம் கட்டமாக சோதனை நடத்தப்பட்டு நான்காம் கட்டமாக ஒவ்வொரு அவைக்குள்ளும் தனித்தனியாக சோதனை நடத்தப்படும். இவ்வாறு நான்கு கட்ட சோதனையை தாண்டித்தான் ஒருவர் நுழைய முடியும் என்பதால் தடை செய்யப்பட்ட பொருட்களுடன் இருவர் மக்களவைக்குள் எவ்வாறு நுழைந்தனர் என்பது இதுவரை பதில் கிடைக்காத கேள்வியாகவே உள்ளது என விமர்சித்துள்ளது முரசொலி. கேட்டால் இது ஆபத்தான புகைக்குண்டு அல்ல என சர்வ சாதாரணமாக பதில் தருகிறார் சபாநாயகர் ஓம் பிர்லா. இந்த சொல்லை தான் பயன்படுத்தலாமா, இதனை பயன்படுத்தக்கூடாது என பிரிக்கும் அளவுக்கு வீசப்பட தகுதியானது வீசப்பட தகுதியற்றது என்ற பகுப்பு குண்டுகளில் இருக்கிறதா என்று சபாநாயகர் தான் சொல்ல வேண்டும். சம்பவம் நடந்தபோது பாதுகாவலர்கள் உள்ளே இல்லை என்கிறார் சபாநாயகர். உள்ளே இல்லாதவர்களை பாதுகாவலர்களாக எப்படி சொல்ல முடியும்? கோவையில் கார் சிலிண்டர் வெடித்த போது தமிழ்நாட்டை தீவிரவாதிகளின் புகலிடம் என பரப்பிய பாஜகவினர் இப்போது எங்கே போனார்கள்? கவர்னர் மாளிகை இருக்கும் சாலையில் பெட்ரோல் பாட்டில் வீசப்பட்டதை தேசிய முகமைதான் விசாரிக்க வேண்டும் என்றார்களே, நாடாளுமன்றத்தில் கண்ணீர் புகை வீசப்பட்டதை யார் விசாரிப்பது? ஐநா சபையா, இன்டர்போலா, உலக நீதிமன்றமா? நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ளேயே கண்ணீர் புகை வீச்சு என்பது ஒன்றிய பாஜக அரசுக்கு அவமானம்தான். நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பையே கோட்டை விட்டு விட்டார்கள். இதன் மூலமாக நாட்டின் பாதுகாப்பை கேள்விக்குள்ளாக்கி விட்டார்கள். நாடாளுமன்றத்தையே காக்க முடியாத பாஜக ஆட்சிதான் நாட்டையும் நாட்டு மக்களையும் காக்கப் போகிறதா என முரசொலி தலையங்கம் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளது.